வணக்கம், நான் உங்கள் அபிஜித். நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஆதரவு கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஈழத்திலையும் உலகம் முழுக்க பறந்து வாழக்கூடிய ஈழத்தமிழ் சொந்தங்கள் மிகப்பெரிய அளவில் ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருக்காங்க. அது இங்கே இருக்கக்கூடிய திருட்டு திராவிட கூட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு உறுத்தலாகவே இருக்குது. ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஈழத்தமிழர்களுடைய ஆதரவை நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்க விடாமல் செய்யணும் அப்படின்றதுக்காக பல முயற்சிகளை செஞ்சாங்க. எல்லாமே தோல்வியில் தான் முடிஞ்சுச்சு. இந்த திருட்டு திராவிட கூட்டம் ஈழத்தமிழர்களை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு பிரதானமான கேள்வி என்னென்னா, இங்கே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்துட்டா உங்களுக்கு உடனே ஈழம் அமைஞ்சிருமா? இங்கே வந்து சீமான் வந்து பெரிய போய் போர்க்கப்பல் எடுத்துகிட்டு போய் ஈழத்தில் இலங்கையில் சண்டை போட்டு ஈழத்தை பிரித்து கொடுத்துருவாரா அப்படின்னு சொல்லி ரொம்ப நக்கலாக ஏத்தாளமாக கேட்பாங்க. அந்த கேள்விக்கு ஈழத்தமிழ் சொந்தம் ஒருத்தவங்க ரொம்பவே தரமான ஒரு செருப்படி பதிலை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ என்பது இப்போ சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் நாம் தமிழர் கட்சி உறவுகளால், tamil தேசிய ஆதரவாளர்களால் பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கூடவே நாம் தமிழர் கட்சியினர் இந்த தனிஈழம் குறித்து என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி செயல்பாட்டு வரைவில் இந்த தனிஈழம் குறித்து என்ன நடவடிக்கைகள் எடுப்போம்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் நல்ல பயனுள்ள விதமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புனீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனலை பரிந்துரை பண்ணுங்கள் அப்படின்றத கேட்டுக்கிறேன். முதல்ல அந்த காணொலியில் நம்ம ஈழத்தமிழ் சொந்தம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கேட்டுருவோம்.
சீமான் வந்தா உங்களுக்கு என்ன அவர் ஈழத்தை பிடிச்சி தர போறாரா என்று கேட்கிறவங்களுக்கு நான் சொல்றேன் பதில். எங்களுடைய tamil ஈழம் மலர்வதற்கான கடைசி இறுதி வாய்ப்பு ஒரு பொது வாக்கெடுப்பு, ரெஃபரண்டம். ஒரே குடைக்குள் ஒற்றை ஆட்சிக்குள் சிங்கள மக்களோடு சேர்ந்து நீங்களும் இலங்கை மக்களாக வாழ்கின்றீர்களா அல்லாவிடில் தனி tamil ஈழமாக வீழ்கின்றீர்களா? இது பொது வாக்கெடுப்பு. நீங்க யாரும் உங்களுக்கு வாக்கு போட வேண்டாம். அதாவது தமிழ்நாட்டு மக்கள் யாரும் எங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டாம். ஆனால் தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய தமிழீழ அகதி மக்கள், அது மட்டுமல்ல உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த புலம்பெயர் ஈழ தமிழர்கள் மற்றும் ஈழத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஈழ தமிழர்கள் நாங்க வாக்கு போடுறோம். ஸ்வீடனில் இருந்து சேர்பியா தனிநாடாக பிரிவதற்கு பொது வாக்கெடுப்பு நடந்தது. இங்கிலாந்திலிருந்து ஸ்கொட்லாந்து தனிநாடாக பிரிவதற்கு பொது வாக்கெடுப்பு நடந்தது. இதே கனடாவிலே கியூபெக் என்ற இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிரெஞ்சு பேசக்கூடிய ஒரு சில மக்கள் தங்களுக்கென்று ஒரு தனிநாடு கோரிக்கையை வைத்து 2 முறை தோற்று போனார்கள். அவர்கள் 2 முறை தோற்று போனதால் அவர்கள் அந்த போராட்டத்தை கைவிட்டார்கள். அதுபோல இந்த உலகெங்கும் வாழக்கூடிய ஒட்டுமொத்த புலம்பெயர் ஈழ தமிழர்களும் தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தமிழீழ அகதி மக்களும் tamil ஈழத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தமிழீழ மக்களும் இந்த தனிநாடு கோரிக்கையை கைவிட்டார்கள் என்று சொன்னால் இந்த ஈழம் ஈழம் என்று கத்திக் கொடுக்கிற நாங்கள் எல்லாரும் வாய மூடி சத்தம் போடாம இருக்கிறோம். ஒருவேளை அவர்கள் தனி tamil ஈழமாக மீள போகிறோம் என்று அவர்கள் வாக்களித்து விட்டால் உலக வல்லரசு நாடுகள், உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வல்லாதிக்க சக்தி தலைவர்கள் இவர்கள் யாவருமே தலையிட்டு எங்களுக்கு தனி தமிழீழ சோசலிச குடியரசு மலர நீங்கள் எங்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். இதை நீங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும். நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் நாங்கள் உங்களை செய்ய வைப்போம்.
அப்ப இந்த கோரிக்கையோ இந்த பொது வாக்கெடுப்பையோ உலக வல்லரசு நாடுகள்கிட்டயோ உலக வல்லாதிக்க சக்திகள்கிட்டயோ நாங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னா எங்களுக்கு என்ன தேவை? ஒரு அதிகாரம் தேவை. தற்பொழுது தமிழ்நாட்டு அதிகாரத்தில் வீற்றிருப்பது யார்? தமிழனா? இல்லை, அவர்கள் தெலுங்கர்கள். தமிழ்நாட்டுல ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனதுக்கு ஆந்திரால பேனர் vetti கொண்டாடுறாங்க. கேவலம், வெக்க கேடு. ஏன் கொண்டாடணும்? ஏன்னா அவங்க ஆடு தெலுங்கன். இதே ஒரு தமிழன் தமிழ்நாட்டு அதிகாரத்தில் வீற்றிருப்பானால் நிச்சயமாக எங்களுக்கு தமிழீழம் மலரும். இந்த கோரிக்கையை நாங்கள் உலகெங்கும் கொண்டு போய் சேர்ப்போம். அந்த தமிழன் தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். மெத்திய மேதாவி ஆயினும் முள் குத்திய காலில் ரத்தம் வரும். இதை உணர்ந்தவன் புத்தியற்றவனாயினும் சித்தனாவான், புத்தியற்றவனாயினும் புத்தனாவான். In God's creation, nothing is showing preference or nothing is showing discrimination. மனம் கொண்ட ஈசனால் இருப்பதால் மனுஷா உன் பெயர் மனுஷன். நாளன் செய்யும் கோலன் செய்யும் காலம்தான் என் செய்யும். நாளன் செய்யும் கோலன் செய்யும் காலம்தான் என் செய்யும். என் செய்த ஈசன் நான் செய்யும் வினையில் என்னோடு துணையாய் இருக்கையில் முன் செய்த கர்ம வினைதான் என் செய்யும். எம்மை தாக்கும் வல்வினையும் எம்மை உயர்த்தும் நல்வினையாக மாற்றும் வரம் தரும் ஈசன் எங்கள் பிரபாகரன் எங்களோடு இருக்கையில் இனிமேல் எங்கள் தமிழீழ மக்களுடைய வாழ்க்கை குறையாத வளமே, தினந்தோறும் நலமே, இனியாவும் சுகமே, இனியாவும் சுகமே, இனி எல்லாம் சுகமே. ஆகவே உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய tamil தாய் உறவுகள், இனி நம்மளுடைய வருங்கால tamil இனம், நம்முடைய எதிர்கால சந்ததி சுகபோகமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் தயவு செய்து அண்ணன் சீமானை ஆதரியுங்கள். தமிழ்நாட்டு உறவுகளை அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்துங்கள். புரிந்துணர்வுக்கு நன்றி. இது ஓயாதாரிகள் சார்பாக குக்கிக்குமார். உங்களுடைய உடல் மண்ணுக்கு, தமிழுக்கு மற்றும் தமிழர் விடுதலை புலிகளுக்கு, இன்னும் சாதி ஒழிப்புக்கு மற்றும் பெண்ணிய விடுதலைக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர். நன்றி. சீமா.
அண்ணன் மிக சரியாகவே சொல்லியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியும் இதை நோக்கி தான் இன்று வரைக்கும் பயந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஈழம் இனப்படுகொலை நடக்கும்போது இங்கு தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் முழுமையாக அந்த தடுத்திருக்க முடியுமா, முழுமையாக அதெல்லாம் பண்ணியிருக்க முடியுமானா கண்டிப்பாக அதற்கான முழு முயற்சிகளும் எடுக்கப்பட்டிருக்கும். குறைஞ்சபட்சம் அந்த போரினுடைய வீரியத்தை மட்டுப்படுத்தியிருக்கலாம், போர் நிறுத்தத்தை கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் இங்கிருந்தது பஞ்சம் பிழைக்க வந்த ஓங்கோல் அகதி கூட்டம் அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு இங்கே தமிழர்களோட உரிமையை பற்றி பேசாமல் உரிமைக்காக போராட வந்த மக்களையும் முடக்கி அந்த இனப்படுகொலைக்கு ஆதரவாக நின்றிருந்தது. அதன் பிறகு தான் வந்து இந்த இன இடப்படுகொலைக்கு பிறகு தான் இனி தமிழனை தமிழன் தான் வந்து காப்பாற்றிக்கணும், நம்மளுக்காக யாரும் போராட மாட்டாங்க அப்படின்னு உருவான ஒரு அரசியல் கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தை இங்கே கைப்பற்றினோடனே உடனே இங்கே வந்து ஒரு படையை கட்டமைச்சு ஈழத்தின் மீது போய் தாக்குதல் தொடுப்போம்னு அவங்க சொல்லவே இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி செயல்பாட்டு வரைவில் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து சர்வதேச நீதி விசாரணையை ஒரு பொது வாக்கெடுப்பை நாங்கள் கோருவோம்.
அதை வந்து இந்திய அரசை நாங்கள் அதை கோருவதற்கான வலியுறுத்தலை செய்வோம். அதை எப்படி நாங்கள் செய்வோம் அப்படின்னா, நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே ஒரு மிகப்பெரிய வல்லுநர் குழுவை உருவாக்குவோம். அந்த வல்லுநர் குழுவை இங்கே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், தேசிய இன விடுதலையை பேசக்கூடியவர்கள், அப்புறம் மனித உரிமை ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லோரையும் சந்தித்து இந்த ஈழ இனப்படுகொலையை பற்றி பேச சொல்லி அவங்ககிட்ட கேட்போம். அவங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்துவோம். ஏன்னா நிறையா தேசிய இனங்கள் இந்தியாவில் இருந்தாலும் எல்லோருக்கும் ஈழத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியல. இங்கே இந்திய செய்தி ஊடகங்கள் என்ன சொல்லுதோ அதைத்தான் உண்மைன்னு இங்கே பெரும்பாலான மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஈழத்தில் என்ன நடந்தது அப்படின்றத தெளிவுபடுத்தி ஒரு வல்லுநர் குழுவை கொண்டு இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சி, மதம், ஜாதி வேறுபாடு இல்லாமல் அனைத்து மக்களையும் வந்து ஒன்று திரட்டக்கூடிய வேலையை ஒரு வல்லுநர் குழுவை வச்சு நாங்கள் செய்வோம். அதன் பிறகு இந்திய அரசை வலியுறுத்தி அங்கே வந்து ஒரு பொது வாக்கெடுப்பை கொண்டு வருவோம். இதில் வந்து காணொலியில் சொல்லியிருந்தார் இல்லையா, நிறைய நாடுகளை உதாரணமாக, அதே போல் ஒரு பொது வாக்கெடுப்பை கொண்டு வர செய்வோம். அந்த பொது வாக்கெடுப்பில் ஈழத்தமிழ் உறவுகள் வாக்களிக்கட்டும். நாங்கள் இலங்கையோடு இருக்கோம், இல்லை எங்களுக்கு தனி ஈழம் பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து வாக்களிக்கட்டும். அதில் வந்து ஈழத்தோடு இருக்கோம்னா உலகத்தமிழர்கள் அனைவரும் நாங்கள் வந்து வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கோம், அது இனி அந்த மக்களாட்சி இலங்கை அரசாங்கமாச்சு அப்படின்னு நாங்கள் விளைவிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு தனி ஈழம் வேணும் என்று அந்த மக்கள் கேட்டாங்கன்னா அதை பெற்றுத்தர வேண்டிய உரிமை என்பது இந்த சர்வதேச அரசாங்கத்துக்கு இருக்குது. அண்ணன் சீமான் கூட அந்த ஐநாவை பற்றி சொல்லும்போது மிக அழகாக சொல்லுவார், இந்த ஐநா சபையை வந்து எங்களுக்கு வந்து ஆனால் ஈழத்தை பெற்றுத்தரும்னு நாங்கள் ஒருபோதும் நம்பிக்கொண்டில்லை, எங்களுக்கான ஈழத்தை நாங்கள் போராடி பெறுவோம். ஆனால் நாங்கள் பெறக்கூடிய ஈழ அரசாங்கத்தை அனுமதிக்க, அதாவது அங்கீகரிக்க வேண்டிய உரிமை என்பது இது இருக்குது. எனவே அதுக்காகத்தான் நான் ஐநாவை நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ரொம்ப அழகாகவே சொல்லுவார். இதற்கு முன்பாக கூட அண்ணன் திருமாவளவன் எதற்கு நீங்கள் போய் ஈழத்தில் போயிட்டு அங்கே ராஜபக்சேவை சந்திச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு அவர் சொன்ன பதில், கருணாநிதி தான் என்னை போய் அங்கே வந்து சந்திச்சுட்டு வர சொன்னார். அங்கே போய் நீங்கள் அந்த ஈழ மக்களுடைய பிரச்சனையை பார்த்துட்டு வந்து பார்லிமெண்ட்டில் அதை பற்றி பேசுங்க, அதை பேசி அங்கே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கன்னு என்கிட்ட சொன்னார். அதனால தான் நான் போய் ராஜபக்சேவை பார்த்தேன் அப்படின்றத நியாயப்படுத்துவதற்காக ஒரு பொய்யை சொன்னார். ஆனால் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு முறை கூட ஈழ அரசியல் குறித்து பார்லிமெண்ட்டில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசியதே கிடையாது. அப்படி எதுவும் பேசியிருந்தாங்கன்னா அந்த குறிப்புகள் இருந்தால் எடுத்துக்காட்டுங்க. நான் பார்த்த வரைக்கும் அப்படி பேசினதே கிடையாது. வெறுமனே வெற்று பொய்க்காக இங்கே இருக்கக்கூடிய தமிழக மக்களை, ஈழ உறவுகளை ஏமாற்றுவதற்காக திருமாவளவன் போன்ற தமிழர்களாகவே இருந்தாலும் அவர்கள் இந்த ஏமாற்று அரசியலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையும் நேர்மையாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி பார்லிமெண்ட்டில், இந்தியாவினுடைய அந்த பாராளுமன்றத்தில் கண்டிப்பாக ஈழ அரசியலை பற்றி பேசுவார்கள். ஈழத்திற்கான பொது வாக்கெடுப்பு வேணும் அப்படின்றத முன்மொழிவாங்க. அதைத்தான் ஆட்சி செயல்பாட்டு வரைவிலையும் எழுத்துப்பூர்வமாக 2016 கொடுத்துருக்காங்க. இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் உணர்ந்து வச்சிருக்காங்களோ இல்லையோ, ஈழத்திலையும் உலகம் முழுக்க பரவி வாழக்கூடிய நம்ம tamil சொந்தங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த காணொலி. கடந்த 50 ஆண்டுகளில் தமிழர்கள் யாரும் இங்கே ஆட்சி அதிகாரத்தில், முழுமையான ஆட்சி அதிகாரத்தில் கிடையாது. இங்கே திராவிட கூட்டம் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது. தமிழர்கள் அதை ஒட்டி பிழைக்கக்கூடிய ஒரு ஒட்டுண்ணியாகத்தான் இருந்தாங்க. இப்போ திருமாவளவன் போன்றவங்களாம் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அவங்க திமுக கூட்டணியிலையும் காங்கிரஸ் கூட்டணியிலும் தான் இருக்காங்க. காங்கிரஸ் கூட்டணியிலையும் திமுக கூட்டணியிலும் இருந்துக்கிட்டு அவங்க எப்படி திமுக காங்கிரஸ் இணைந்து செய்த அந்த இனப்படுகொலையை பற்றி பேசுவாங்க. ஒருபோதும் இவர்கள் போயிட்டு தமிழர்களாகவே இருந்தாலும் கூட இவங்க போய் பார்லிமெண்ட்டில் ஒரு நாளும் ஈழ அரசியலை பற்றி இவங்க வாய் திறக்கவே மாட்டாங்க. எனவே தான் ஒரு தன்னிச்சையான இந்த மக்களுக்கான ஒரு அரசாங்கம் வேணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டதான் நாம் தமிழர் கட்சி. ஏன்னா அதனால தான் யாரோடும் கூட்டணி வைக்கிறது கிடையாது, எந்த விதமான சமரசமும் நம்ம செஞ்சுக்கிறதே இல்லை. நம்ம இங்கே நம்மளுடைய எம்பிக்கள் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டினுடைய குரலாகத்தான் ஒலிக்கணும், ஈழ சொந்தங்களுடைய குரலாகத்தான் உழைக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாகவே இருக்காங்க. இப்போ நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த எம்பிக்கள் 40 பேர், பாண்டிச்சேரி உட்பட 40 பேர் போய் பார்லிமெண்ட்டில் வந்து பேசுகிறாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக ஈழ அரசியலை பற்றி அவங்க பேசுவாங்க, அதை பற்றி வலியுறுத்துவாங்க, புலிகளின் மீதான தடையை நீக்குங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அதற்கான ஒன்று திரட்டலையும் மற்ற மாநிலங்களில் பேசி அதற்கான ஆதரவுகளையும் திரட்டுவதற்கான வழியை செய்வாங்க. உண்மையிலே இன்றைய நிலைமையில நம்ம மிகப்பெரிய அளவில் நாம் தமிழர் கட்சி இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, ஓரளவு வளர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். இருந்தாலுமே நல்ல தேசிய இனத்தினுடைய விடுதலையை முன்னெடுக்கக்கூடிய அந்த அரசியல் அமைப்புகள், இயக்கங்கள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சீக்கிய அமைப்புகள் இன்றும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோடு ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. அவங்களுடைய போராட்டங்களில், பஞ்சாப்ல நடக்கிற போராட்டங்களில் கூட தலைவர் மேதகவே பிரபாகரன் அவருடைய படத்தை வந்து ஏந்தி போராடக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம். அதே போல் திரிபுரா மக்கள் முன்னணி, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலில் வந்து அவன் அரசியல் மேடைகளில் திரிபுரா மக்கள் முன்னணி வந்து பேசுகிறாங்க, அந்த தலைவர்கள் வந்து பேசுகிறாங்க. இங்கிருந்து அங்கே போய் அங்கே திரிபுராவில் இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகள் பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு தேசிய இனங்களினுடைய விடுதலையை ஆதரிக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒன்று திரட்டக்கூடிய வேலைகளை இங்கே மிக சரியான ஒரு தேசிய அரசியல், இதுதான் உண்மையான தேசிய இனங்களுக்கான அரசியல். தமிழ்நாட்டில் சரி இந்தியாவில் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறதா உண்மையான தேசிய இனங்களுக்கான அரசியல். மற்றபடி நாங்கள் தேசிய கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சின்னு சொல்கிறவங்களாம் மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி, இஷ்யூக்கு ஏற்ற மாதிரி வேஷம் போடக்கூடிய ஒரு கூட்டம் தான் இவங்க. மிக தெளிவாக நாம் தமிழர் கட்சி அந்த தேசிய இனங்களுக்கான அரசியலை முன்னெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. எனவே இது எல்லாமே நம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயங்கள் தான். நம்மளுக்கு தேவையானது வாக்கும் ஒரே ஒரு வெற்றி மட்டும்தான். ஒரு முறை இந்த மக்கள் நம்மளை நம்ம வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்தால் போதும். அது தமிழ்நாட்டுக்கும் நல்லது, நம்ம ஈழ உறவுகளுக்கும் சரி நல்லது, உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழருக்கும் நல்லது. ஏன்னா இது வரைக்கும் வந்து இந்த வந்தவன் போனவெல்லாம் நம்ம தமிழ்நாட்டை ஆண்டுட்டான். ஒரே ஒரு முறை மான tamil கூட்டம் இந்த தமிழ்நாட்டை ஆளட்டும். அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்ன்றதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். எடப்பாடி பழனிசாமி தமிழர் தான், இருந்தாலும் ஒரு அடிமை தமிழன். அவர் முழுமையாக வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காக போராட்டம்லாம் நான் சொல்ல வரல. அவர் ஒரு அடிமை தான், கொத்தடிமை தான், மாற்று கருத்தே கிடையாது. ஆனாலும் அந்த தமிழன் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தபோது தான் தைப்பூசத்துக்கு தமிழர் திருநாளுக்கு வந்து விடுமுறை அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சு. அதையும் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவில் வலியுறுத்தினாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வலியுறுத்தின் பேரில் தான் செஞ்சாங்க. இருந்தாலும் செய்யறதுக்கு ஒரு தமிழன் வந்து தேவைப்படுது. அப்போ உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய மிகவும் தைரியமான வலிமையான சமரசம் செய்து கொள்ளாத ஒரு தமிழர் கையில் இந்த ஆட்சி அதிகாரம் போனால் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து அண்ணன் கொக்கிக்குமார்னு அதில் சொல்லியிருக்காரு, அண்ணன் வந்து முகத்தை மூடிக்கொண்டு அந்த காணொலியில் வந்து பேசியிருக்காரு. பாதுகாப்பு குறித்த சில காரணங்களுக்காக அப்படி பேசியிருக்கலாம். ஆனால் ஒரு காலம் வரும், இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்றமாக இருக்கட்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பாராளுமன்றமாக இருக்கட்டும், ஐநா அரங்காக இருக்கட்டும், யாரெல்லாம் தலைவரை தீவிரவாதி என்று சொன்னார்களோ, யாரெல்லாம் நம்ம விடுதலை புலிகளின் இந்திய தேசிய இராணுவத்தை விடுதலை புலிகளை தீவிரவாத இயக்கம் என்று சொன்னார்களோ, அவர்கள் முன்னாடியே தலைவனுடைய படத்தை பொறித்து கொண்ட டிஷர்ட்டை அணிஞ்சிட்டு நம்ம உள்ளே போவோம். முகத்தை வந்து உலகத்திற்கு காட்டிக்கொண்டு நம்ம தலைவருடைய படத்தை நெஞ்சில் சுமந்து கொண்டு ஒரு நாள் இந்த ஐநா அரங்கிலே நம்ம தமிழர்களுக்கு போய் பேசுவோம். அது கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். இந்திய பாராளுமன்றத்திலே புலிகளுடைய குரல் ஒலிக்கும், சட்டமன்றத்திலே புலிகளுடைய குரல் ஒலிக்கும். அந்த நாள் வெகு விரைவில் நடக்கும். அதற்கு உலகத் தமிழர்கள் எப்படி நாம் தமிழர் கட்சியை நம்புகிறாரோ அதே போல தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் நம்பினால் போதும், உறுதியாக இங்கே மாற்றம் வரும். இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.